அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு dhanusurasi அன்பர்களுக்கு ஆறாம் இடம், அதாவது ரிஷப ராசியில் நடைபெறவிருக்கும் செவ்வாய் மற்றும் guru பகவானுடைய சேர்க்கை. இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வானது சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவிருக்குங்க. ஸோ இது இது ஒரு அரிதான ஒரு யோக காலம் என்றே சொல்லலாம். ஸோ guru பகவான் guru பகவான் நவகிரகங்களின் மங்கள நாயகன் என்று அழைக்கக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதியும் கூட. இந்த ராசி அதிபதி இந்த guru பகவான் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றே கூறலாங்க. அடுத்தது அந்த செவ்வாய் பகவான் நவ கிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகங்க. அதாவது ஒருத்தருக்கு தன்னம்பிக்கை, தைரியமும் துணிச்சல் மற்றும் விடாமுயற்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகத்தோட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் ஒருக்கு பலமாக இருந்தார் அப்படின்னா நிலம் மற்றும் கட்டிடம் சம்பந்தப்பட்ட சில யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றே சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கும் ஒரு அரிய வகையான ஒரு யோக காலம் என்றே சொல்லலாம். ஸோ இந்த நிகழ்வு dhanusurasi என்பவர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ dhanusurasi அன்பர்கள் guru பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், நிறைய வைராகிய குணம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயம் சரின்னு பட்டுருச்சுன்னா யார் தடுத்தாலும் அதை கேட்க மாட்டீங்க. அதே விஷயம் அது தவறுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா யார் செய்யுன்னு சொன்னாலும் அதை செய்ய மாட்டீங்க. ஸோ வைராகியத்திற்கு கட்டுப்பட்டு சில விஷயங்கள் தன்மானத்திற்கு தலைக்குனிவு அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா தலையே போனாலுமே அந்த விஷயத்தை வந்து செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ எல்லா விஷயத்தையுமே தொலைநோக்கு பார்வையாகவே பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள். ரொம்ப யோசனைகள் ஜாஸ்திங்க. எந்நேரமும் யோசிச்சுட்டே இருப்பாங்க. தனக்குன்னு சொல்லி ஒரு நீண்ட கால நண்பர்கள் அப்படிங்கிறது கூட முழுமையாக இல்லாத ஒரு நபர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு எந்த ஏதாவது ஒரு விஷயம் தப்புன்னு பட்டதுன்னா, ஏன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படின்னு சொல்லலாங்க. தனக்கு ஒரு விஷயம் கரெக்டுன்னு பட்டதுன்னா மட்டும்தாங்க செய்வேன், தனக்கு வந்து தப்புன்னு பட்டதுன்னா அது யாராக இருந்தாலும் விட மாட்டேன். ஸோ இந்த மாதிரி நபர்களுக்கு சந்தித்த சில பிரச்சனைகளும் இழப்புகளும் ரொம்ப ஏராளங்க. எல்லா விதமான தடைகள் அப்படிங்கிறத சந்திச்சாச்சு, எல்லா விதமான துரோகங்கள் அப்படிங்கிறத சந்திச்சாச்சு. தான் என்ன விஷயத்தை நினச்சோமோ அந்த விஷயம் அப்படியே டோட்டலாக ஆப்போசிட்டாக நடக்கும்போது எதுக்காக இந்த வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது, இது இந்த அமைப்பு இப்படி தான் இருக்குமா, இல்லை கடைசி வரைக்கும் நம்ம இதையவே இதே வாழ்க்கையை தான் வாழணுமா, ஸோ நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் வராதா, எப்போ தான் இந்த இது மாறும்? ஏன்னா ஓடி ஓடி போய் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சீங்க, தன் உதவி செஞ்சாலும் அந்த உதவியினால் நமக்கு சில துரோகங்களை இழைச்சவங்களுக்கு கூட நம்ம மன்னிச்சுட்டு திரும்பவும் அங்கேயே போய் நிற்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுல அவ்வளோ ஒரு நல்ல மன நிறைவை பெறக்கூடிய நபர்கள். யாருக்காக வாழ்கிறோம், யாருக்காக இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கல அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு சூழல் வரும்பொழுது இந்த ஏமாற்றத்தை நம்மளால் தாங்க முடியாமல் என்னடா இது வாழ்க்கை, ஏன்டா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இந்த dhanusurasi என்பவர்களுக்கு கடந்த சில வருடங்களை பார்த்திங்கன்னா ஏழரை சனியோட தாக்கத்திலிருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு இன்னும் அதே நிலையில் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. எப்போ தான் இந்த நிலை நமக்கு முழுமையாக மாறும், ஏன் இந்த பாதிப்பு, உடல் ரீதியாகவும் பாதிப்பு, மன ரீதியாகவும் சில பாதிப்புகள், பண ரீதியாகவும் பாதிப்புங்க. ஸோ இந்த மூணு விஷயங்கள் ஒருத்தருக்கு இருக்கும்போதுங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ஸ்ட்ராங்காக இறங்கி பண்ண முடியாது. ஸோ தைரியசாலிகள் என்று சொல்லக்கூடிய dhanusurasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தைரியமும் துணிச்சல் தன்னம்பிக்கை எல்லாமே தன்னை விட்டு போக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத உணரக்கூடிய தருணமாக இருந்துட்டு இருந்தது. எல்லாமே இருக்குங்க, எல்லா தைரியமும் இருக்குது, எல்லா தைரியமும் இருக்குது, எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு துணிச்சலும் இருக்குது. ஆனால் இருந்தாலும் மனசில் ஏதோ ஒரு பதட்டம், இந்த நிலை எப்போ தான் மாறும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த guru பகவானுடைய sevvai பகவானுடைய சேர்க்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் சில சூழல் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயம் மாறக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய சில முயற்சிகள். ஓகே, தொழில் நல்லா போயிட்டு இருந்தது ஒரு காலகட்டங்களில், தொழிலில் நான் தான் டாப்பாக இருந்தேன், என்னை பார்த்தா மற்றவங்களாம் பொறாமப்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் நீ எல்லாம் இன்னுமா வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிற, இன்னும் விட்டு போகலையா அப்படின்னு சொல்லி நம்மளை கேவலமாக பேசக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இந்த பிஸ்னஸில் வந்து நம்மளால் சாதிக்கவே முடியாதா, இது நம்ம தேவையில்லாமல் ஒரு தேர்வா, இதை வந்து அனாவசியமாக இதை வந்து நம்ம செலக்ட் செலக்ட் பண்ணிட்டோமா, ஸோ இதுலேருந்து நம்ம மீண்டு வர முடியாது, இதில் வந்து வெற்றி காண முடியாதுன்னு சொல்லி எல்லா முயற்சிகளும் நிறைய எடுத்திருக்கீங்க. அதெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருந்தது. சில நேரத்தில் பலவீனமாக மாறிட்டீங்க. ஓகே, நிஜமாகவே மற்றவங்க சொன்ன மாதிரி நாம் தேர்வு செஞ்ச துறைகள் நமக்கு தப்பாக போச்சா, நம்ம தேர்வு செலக்ட் பண்ண பிஸ்னஸ் தப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக இந்த தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் நான் எடுத்த பிஸ்னஸ் எனக்கு தெரியும், நான் இதில் வந்து சும்மா இறங்கலை, நான் இதை நிறைய யோசித்து தான் இறங்கியிருக்கேன், இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் இந்த நிலம் மற்றும் கட்டிடம் சம்மந்தப்பட்ட துறைகள், கட்டுமானம் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல அருமையான காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த துறையில் நீங்கள் சாதிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகும். ஸோ புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடியது, அந்த பிஸ்னஸ் மூலமாக நிறைய நிறைய இன்கம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக்குங்க. அடுத்ததாக இந்த வேலை, நம்மக்கிட்ட எல்லா வேலையும் கொடுத்துட்றாங்க, எல்லா வேலையும் நம்ம இழுத்து போட்டு செய்கிறோம். சில நேரத்தில் அடுத்தவங்களோட வேலையை கூட நம்ம தான் செஞ்சிட்ருக்கோங்க. ஸோ நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம். இவர்கிட்ட இந்த வேலையை கொடுத்தீங்கன்னா சூப்பராக செஞ்சு முடிச்சிருவாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாருங்க, பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிருவார் அப்படின்னு சொல்லி சும்மா பேருக்காக எல்லா வேலையும் நம்ம தலையில் கட்டி விட்டுட்ருக்குறாங்க. ஸோ இந்த வேலையை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு நான் எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையுமே வந்து பர்ஃபெக்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வேலையை செஞ்சிட்டு இருந்தவங்க இந்த வேலையில் நிறைய பிரச்சனைகள், ஸோ மன ரீதியாக சில குழப்பங்கள், உடல் ரீதியாகவும் சில பாதிப்புகள் எல்லாமே வந்துங்க. நம்மளால் ஒரு இடத்துல கான்சன்ட்ரேஷனை வேலை செய்ய முடியல. அடுத்து உங்களோட வேலையை எல்லாத்தையுமே இழுத்து போட்டு நம்ம வந்து அவங்கக்கிட்ட எப்படியாவது ஒரு விதத்தில் நல்ல பேர் வாங்கிடணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்க வேலையை அவங்க கொடுக்குற எல்லா வேலையும் கஷ்டப்பட்டு செஞ்சு இதனால் மன உளைச்சலும் மன வேதனை அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது மாறும். உங்களுடைய வேலையில் உங்களுக்குன்னு தகுந்த வேலை என்ன அப்படிங்கிறது தேர்வு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த வேலையில் நமக்கு பிடிக்காம தான் சில விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஸோ நமக்கு பிடிச்ச வேலை ஒரு இடத்துல இருக்குது, அந்த வேலைக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒரு சில முயற்சிகள் எடுக்கிறது. அதே போல் இருக்கிற இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லை இதே டிபார்ட்மெண்ட்லேருந்து வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த guru மற்றும் சனி பகவான், அதோ guru மற்றும் sevvai பகவான் ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த சில பந்தங்கள் அப்படி. ஸோ திருமணம் அப்படிங்கிறதே எனக்கு லேட்டு தாங்க. திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பே இருக்குதா, ஏன் இப்படி டிலே ஆகிட்டே இருக்குது? நானும் வந்து எல்லாத்துக்கும் எனக்கு பின்னாடி இருந்தவங்க எல்லாத்துக்குமே திருமணம் நடந்துருச்சு. ஆனால் நான் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை அமைப்பு அப்படிங்கிறது வரவே இல்லை. இப்படி தான் இருக்கணும், எனக்கு வரப்போகிற ஹஸ்பண்ட் இப்படி தான் இருக்கணும், எனக்கு வரப்போகிற ஒய்ஃப் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருந்து அந்த எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் அப்படிங்கிறது தான் மிச்சம். கடைசியில் கிடைச்ச வாழ்க்கையவாவது நம்ம ஏற்றுக்கலாம், இதுதான் நம்மளோட லைஃப் அப்படின்னு சொல்லி சரி ஓகே நமக்குன்னு பார்த்து எது அமைஞ்சிருக்கோ அதையவே நம்ம செஞ்சுக்கோ அப்படின்னு நினச்சா கூட அதுலேயும் சில தடைகள் அப்படிங்கிறது. ஸோ திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தமே நமக்கு இல்லாமல் போயிருச்சா, திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பே இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே போல் இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது ஓகே, ஃபர்ஸ்ட் லைஃப் தான் நமக்கு வந்து சரியான விதத்தில் இல்லை, அட்லீஸ்ட் செகண்ட் லைஃப் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அட்லீஸ்ட் அதுக்குண்டான முயற்சிகள் இந்த நேரத்தில் எடுக்கலாமா, நமக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரெண்டாவது திருமணத்திற்கு உண்டான சில பந்தங்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அடுத்ததாக இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது, எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்குங்க. உனக்கு எனக்கு செட்டே ஆகாது, உன்னோட லைஃப் வேறு என்னோட லைஃப் வேறு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வாக்குவாதங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து புரிந்து கொள்ளக்கூடிய மனத்தன்மை அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தது.
guru பகவானுடைய அந்த ஐந்தாம் இடத்துல குருவுடைய ராகு பகவானுடைய சேர்க்கை இருந்தது. ஸோ அந்த குடும்பத்தில் தேவையில்லாத சில குழப்பங்கள், தேவையில்லாத சில பிரச்சனைகள், நிறைய சங்கடங்கள் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். உனக்கு இனிமேல் உனக்கு எனக்கு ஆகாது, சரி பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க அடுத்ததாக ஓகே நமக்கு நம்மளை எதிர்பார்த்து நம்மளாக தேடி போன வாழ்க்கை தான் சரியாக இல்லை, அட்லீஸ்ட் நம்மளை தேடி வரக்கூடிய வாழ்க்கையாவது இனிமேல் நல்லபடியாக இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு அதுலேயும் சில மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்ததுங்க. ஸோ இந்த guru பகவானுடைய பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்தை மேலே படும் பொழுது இதுவரை கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. தேவையில்லாத நபர்களுடைய சேர்க்கை, தேவையில்லாத நபர்களுடைய பேச்சுக்களை எடுத்து பேசுறது அப்படிங்கிறது டோட்டலாக குறைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் பிரச்சனைகள் நல்லா சால்வ் ஆகுங்க. அடுத்ததாக இந்த நீங்களாக எதிர்பார்த்த வாழ்க்கை தான் சரியில்லை, நம்மளை தேடி வந்த வாழ்க்கையாவது நல்லபடியாக இருக்குன்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள், ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்பவும் எப்போவுமே கண்டிப்பாக கம்ப்ளீட் ஆனதே கிடையாது. ஸோ கிடைச்ச லைஃப்பை தான் கரெக்டாக கண்டினியூ பண்ணி ஓகே இருக்கிறத நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஏன்னா அந்த தனுசு ராசியோட அமைப்பே அப்படி தான் இருக்குங்க. ஸோ அப்போ நமக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கையவாவது கரெக்டான சூழலில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பிரச்சனையாகவே போயிட்டு இருந்ததுங்களா இந்த காலகட்டங்களில். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. நீண்ட நாட்களாக அந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உருவாகும். இந்த ஐந்தாம் இடத்துல இது வரைக்கும் இந்த ராகு guru பகவானுடைய இந்த ராகு சேர்க்கை புத்திர தடைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துருக்குங்க. ஸோ அந்த நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறி புத்திரர் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள், இரண்டாவது குழந்தைக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது அந்த ஐந்தாம் இடத்துல நீண்ட நாட்களாக இருந்து வந்த பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது தீருங்க. அடுத்ததாக இந்த வீடு கட்டக்கூடிய யோகமும் ஒரு புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான சில வாய்ப்புகள், தனவரவை சேர்ப்பது, அதாவது ஒரு பேங்க் பேலன்ஸு ஒரு ஒரு சேவிங்ஸ் குறிப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சி இல்லாமல் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது அதிகமாகிட்டே இருந்தது. ஸோ இந்த காலகட்டங்களில் பணத்தை சேர்த்தி வைப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம், சொத்துக்களை பூர்வீக சொத்துக்களை உங்கள் கைக்கு சேர்றதுக்கும் அதே நேரத்தில் அந்த சொத்துக்களை விற்பனை செய்வதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உருவாகுங்க. அடுத்ததாக இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்கள், உடலில் தேவையில்லாத சில பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஏன்னா சரியாக தூக்கம் இருக்காது, தூக்கம் இல்லாமல் வந்து நிம்மதியே இல்லை, தூக்கமே இல்லை அப்படின்னா உடல் எப்படி ஆரோக்கியமாக இருக்குங்க. சரியாக தூக்கம் வரதில்லை, தோல் சம்மந்தப்பட்ட சில அலர்ஜிகள் அப்படிங்கிறதுலாம் வந்துகிட்டே இருக்குங்க. நைட் ஆனால் அது உடல்லெல்லாம் சோர்வு நிலையாக இருக்குது. இந்த நிலையெல்லாம் எங்களுக்கு எப்போ தான் மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் வந்து ஆறாம் இடத்துல, ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது இந்த நோய் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல இந்த செவ்வாய் பகவானுடைய சேர்க்கை இருக்கும்பொழுது நீண்ட நாட்களாக இருந்த அந்த உடல் ரீதியான பாதிப்புகள் அப்படிங்கிறது தீருங்க. தூக்கமின்மை பிரச்சனை கண்டிப்பாக தீரும். வயிறு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய கோளாறுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. அடுத்ததாக இந்த குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா அந்த ரெண்டாம் இடம் guru பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கல்வி சார்ந்த நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. கடனை அடைச்சிட்றேன், கடனை வந்து திரும்ப கொடுத்துட்றேன், வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துட்றேன்னு நீங்கள் வாக்குறுதி கொடுத்த இடத்துல எல்லாம் இது வரைக்கும் பெரிய, அதாவது அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத நிலை அப்படிங்கிறது உருவாயிருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் கடனை அடைப்பதற்கான சில சூழலும், ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தோம் இல்லைங்களா, உங்களுக்கு இந்த பணத்தை நான் எப்படியும் கொடுத்துருவேன்னு சொல்லி, அந்த கடனை திரும்ப அடைப்பதற்கான சில வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இந்த guru மற்றும் செவ்வாய் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்க போதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.